Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. 2 கொரிந்தியர் 6:2. அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே. இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். 2 கொரிந்தியர் 6:2. தேவனுடைய அனுக்கிரகம் என்ன என்று சிந்தித்து பார்த்தோமானால், மனுஷர் யாவரும் புசித்து தங்கள் சகல பிரயாசத்தின் பலனையும் அனுபவிப்பது தேவனுடைய அனுக்கிரகம் என்றும், தேவன் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் எவனுக்கு கொடுத்திருக்கிறாரோ அவன் அதிலே புசிக்கவும் தன் பங்கை பெறவும் தன் பிரயாசத்திலே மகிழ்ச்சியாய் இருக்கவும் அவனுக்கு அதிகாரம் அளிப்பது தேவனுடைய அனுக்கிரகம் என்றும் பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. ஆம், நம்முடைய கையின் பிரயாசத்தை நாம் சாப்பிடுவதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்திருக்கிற நமக்கு தேவன் வரத்தை கொடுத்திருப்பதும் தேவனுடைய அனுக்கிரகமே ஆகும். நம்முடைய கையின் பிரயாசத்தை நாம் சாப்பிடுவது என்பது நம்முடைய உழைப்பின் வருமானம், அதாவது ஊதிய பணத்தை வீணாக அடுத்தவர்களுக்கு கொடுக்காமல் செலவழிக்காமல், உதாரணமாக மருத்துவமனை, நீதிமன்ற வழக்குகள், காவல்துறை என வீணாக செலவழிக்காமல் நம்முடைய உழைப்பை நாமே சாப்பிடுவது கர்த்தர் நமக்கு கொடுத்த அனுக்கிரகமாகும். யாக்கோபு ஏசாவை பார்க்க வந்தபோது ஏசா யாக்கோபிடம், தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார், வேண்டியது எல்லாம் எனக்கு உண்டு என்று சொல்கிறார். அதாவது தேவன் என்னோடு இருக்கிறார், எனக்கு வேண்டிய மட்டும் கொடுத்திருக்கிறார். எனக்கு இவ்வளவு ஜன கூட்டமும் ஆடுகளும் மாடுகளும் எல்லாம் தேவனுடைய அனுகிரகத்தால் கிடைத்தது என்று. இப்பொழுதும் கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் உயிரோடு இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய ஒவ்வொரு சம்பாத்தியமும் நம்முடைய ஞானம், கல்வி, வேலை, உடைமைகள், நண்பர்கள், உறவுகள், வீடு, வாகனம், பிள்ளைகள் என எல்லாமே நமக்கு தேவனின் அனுகிரகத்தால் நமக்கு கிடைத்த நன்மையின் ஈவு. அவருடைய அனுகிரகம் நம்மேல் இருப்பதால் தான் இவைகளை எல்லாமே நமக்கு கொடுத்தார், கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தருடைய அனுகிரகம் நம்மேல் இருப்பதால் தான் நம்முடைய கூப்பிடுதலுக்கு, கூப்பிடும் சத்தத்திற்கு, விண்ணப்பத்திற்கு, வேண்டுதலுக்கு பதில் கொடுக்கிறார். எனவே கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை வீணாக்காமல், நோய் நொடி இல்லாமல், வீண் வழக்கு செலவுகள் இல்லாமல் வாழும் வாழ்க்கையே கர்த்தர் நமக்கு கொடுத்த அனுகிரகமாகும். நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையே இந்த காலமே கர்த்தர் நமக்கு கொடுத்த அனுக்கிரக காலம். இதுவே நம்முடைய இரட்சணிய நாள் என்ற உணர்வோடு நாம் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து நம்முடைய கையின் பிரயாசத்தை நாமே சாப்பிட கர்த்தர் கிருபை தருவாராக. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய அனுக்கிரகமே ஆகும். இக்காலத்தில் இந்த இரட்சணிய நேரத்தில் உம்முடைய அனுக்கிரகத்தால் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒவ்வொரு நன்மையான காரியங்களையும் நாங்கள் நித்தமும் எண்ணி உம்மை துதிக்கின்ற இருதயத்தை, உமக்கு பிரியமாக வாழக்கூடிய இருதயத்தை எங்களுக்கு கொடுத்து எங்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாய் உம்முடைய தயவிலும் கிருபையிலும் நாங்கள் நாளுக்கு நாள் பெருகக்கூடிய உம்முடைய அனுக்கிரகத்தை எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவர் மேலும் உம்முடைய அனுக்கிரகம் இருக்கும்படியாய் அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.